வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான வரலாறு பாடப்பகுதியில் நாம் ஒன் மார்க்கு டூ மார்க்காக குறிக்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடம் ஒன்று, மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம். இந்த பாடத்துக்கு நாம் ஒன் மார்க் ஃபஸ்ட்டு குறிக்கலாம். வாங்க பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது ஆ சிம்பன்சி. இரண்டு, வேளாண்மை மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்துதல் தொடங்கிய காலகட்டம் ஆப்ஷன் இ புதிய கற்காலம். மூன்று, பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் டேஸ் ஆவர். ஆப்ஷன் இ ஹோமோ சேப்பியன்ஸ். அடுத்ததாக நான்கு, எகிப்து, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஈராக் ஆகியவை அடங்கிய பகுதி டேஸ் எனப்படுகிறது. ஆப்ஷன் ஆ பிறை நில பகுதி. ஐந்து, சர் ராபர்ட் ப்ரூஸ் பூட் என்ற இங்கிலாந்து நிலவியலாளர் சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் டேஷ் கருவிகளை முதன்முறையாக கண்டுபிடித்தார். ஆப்ஷன் ஆ பழங்கற்காலம். ஆறு, இதுக்கு பார்த்தீங்கன்னா எது சரியானது அப்படின்னு சொல்லி நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்கு. அதில் உங்களுக்கு ஆப்ஷன் இ ஒன்று மற்றும் நான்கு சரி, அது குறிச்சிக்கோங்க. அடுத்து ஏழு பார்த்தீங்கன்னா அதுலேயே நாலு கொடுத்துட்டு கீழே வந்து எது ரைட்டுன்னு கொடுத்துருக்கு. ஆப்ஷன் ஆ ஒன்று மட்டும் இதில் சரி. அடுத்தது எட்டு, கூற்று காரணம் கொடுத்துருக்கு. இதில் சரியான விடை எதுன்னா ஆப்ஷன் இ கூற்றும் காரணமும் தவறானவை. அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. ஒன்று, கை கோடரிகளும் வெட்டுக்கருவிகளும் டேஸ் பண்பாட்டைச் சேர்ந்த முக்கியமான கருவி வகைகளாகும். கீழ் பழங்கற்கால. அடுத்து இரண்டு, கற்கருவிகளை உருவாக்குவதற்கு தேவையான வழிமுறைகளும் நுட்பமும் டேஸ் தொழில்நுட்பம் என அழைக்கப்படுகின்றன. கற்கருவி. மூன்று, பழங்கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் இடைக்காலம் எனப்படும். அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய்க. இதில் ஆப்ஷன் ஆ இது ஒன்று மட்டும் சரி. அடுத்தது இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ இது மட்டும் சரி, குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக பொறுத்துக. பழங்கால மானுடவியல் மனித இன முன்னோர்கள் குறித்த ஆய்வு. இரண்டு, கோடரி கருவிகள் அச்சூலியன். மூன்று, கல்லிலும் எலும்பிலும் காணப்பட்ட உருவங்கள் வீனஸ். நான்கு, செம்மணல் மேடுகள் தேரி. ஐந்து, சிறு அளவிலான கல்லால் ஆன செய்பொருள்கள் நுண்கற்காலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையளி. ஒன்று, ஊகக்காலம் மனிதர்களை தன்னுணர்வும் அறிவும் உள்ளவர்களாக எப்படி மாற்றியது? பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரண்டு. இதில் பாருங்கள், ஊகக்காலம்னு கொடுத்துருக்கு. இதில் பரிணாம வளர்ச்சி போக்கில் அங்கே ஆரம்பித்து தொடங்கினர் வரைக்கும் நோட் பண்ணிக்காங்க. அடுத்ததாக இரண்டு, வரலாற்றுக்கு முந்தைய கால தமிழக மக்களின் வாழ்வில் கால்நடை வளர்த்தல் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அதில் இருப்பு காலத்தில் அதில் ஆரம்பித்து இருந்தார்கள் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது இரண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக மூன்று, பெருங்கற்காலத்தில் இறந்தோரை புதைக்கும் வழக்கத்தின் வகைகளை கூறு. பேஜ் நம்பர் பதினொன்று. இங்கே பாருங்கள், இங்கே இருக்க பதினொன்றில் மேலே இருக்கும் டோல்மேன், அதில் ஆரம்பித்து இந்த ஈமத்தொட்டிகள் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது மூன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக நான்கு, கருவி செய்வதில் கீழ் பழைய கற்கால மக்களிடமிருந்து தொழில்நுட்பத்தை திறனாய்வு செய்க. ஐந்து, பேஜ் நம்பர் ஐந்தில் பாருங்கள். இங்கே ரெண்டு பாயிண்ட் இருக்குது பாருங்கள். கீழ் பழங்கற்கால பண்பாடு பேஜ் நம்பர் ஐந்தில் இவர்கள் அதிலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது தமது வாழ்க்கை அதிலிருந்து இங்கே பாருங்கள் வெளிப்படுத்துகின்றன, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ரெண்டு பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. Thank you students.